எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் மூணு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டில் ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு. ஸோ நிஜமாவே ரொம்ப வருத்தமான ஒரு சம்பவம். ரவீனா கிட்டேருந்து கொஞ்சம் பயந்துட்டு நானும் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறேன். சார் பாவம் நடந்துருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமான ஃபீலிங் ஆகிடுச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணேன். அவங்க சொல்லும் பொழுது அப்படியே கண்ணெலாம் கலங்கிடுச்சு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் அர்ச்சனாவுடைய மாத்திரைகள் அது சாப்பிட்டு சாப்பிட்டு கிட்டத்தட்ட லிவரே வந்து பாதிப்படைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா பரவிட்டுருக்கு. அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து தினேஷ் வந்து வெளியேறிட்டார் அப்படின்ற ஒரு ரூமர் வந்து கிளம்பியிருக்கு. இந்த மூன்று டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னடா ரொம்ப சைலண்டாக பேசுகிற அப்படின்றீங்களா? என்ன பண்ணுறது, கண்டென்ட் அப்படி பேசி தான் ஆக வேண்டும், மன்னித்து கொள்ளுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு போயிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனை கூப்பிட்றாரு பிக் பாஸ். கூப்பிட்டுட்டு ரவீனாவோட ஒரு விஷயத்தில் துயர சம்பவம் வந்து ஒன்று நடந்திருக்கு அப்படின்றாரு. ஒன்று ரவீனாவோட எதில் பயந்துட்டு நான் கேட்டவன் என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி கடைசி பார்த்தோம் அப்படின்னா ரவீனாவுடைய மைக்கு செத்து போச்சான். ம் அதை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு நிக்சனை போய் கூப்பிட்டு போய் வைக்க சொல்கிறாங்க. அஞ்சலி செலுத்திட்டு வான்றாங்க. இவன் பாருங்க அதை போய் எடுத்து போய் புதைக்கணுமா இல்லை எரிக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறான். டேய் யாரா அவன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? ஸோ அதை எடுத்துகிட்டு வராங்க. வந்து எடுத்து வச்ச உடனே எல்லாரும் வந்து தொட்டு கும்பிட்றாங்க, கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சு அதை வச்சு அப்படியே பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து அழுகுறாங்க. ஸோ அதுலேயும் வந்து விக்ரமோடைய ரியாக்ஷன்லாம் பயங்கரமாக இருந்தது. அப்படியே நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒன்று போன மாதிரி நம்மக்கிட்ட இருந்து அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனு. மணிலாம் அழுகுறேன். ஆ தினேஷ் வந்து ஒரு பாயிண்ட் சொன்னாலும் சும்மா சூப்பராக சொன்னார். என்ன அப்படின்னா இந்த மைக் அப்படிங்கிறது ஒரு கண்ணு மாதிரி, இன்னொரு கண் வந்து இந்த லென்ஸு. ஸோ ரெண்டுமே சினிமாக்காரனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து கரெக்டாக பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அர்ச்சனா மொதல் வந்து பேசுனதுனால ஒன்றும் பேசல, சிரிச்சுட்டு போயிட்டாங்க. விசித்ராவும் சூப்பராக பேசுனாங்க. எனக்கு தெரியுது இந்த மைக்குடைய மனநிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் எங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக நாங்கள் இந்த மைக்கை வந்து இனிமேல் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு விஜயவர்மா ரொம்ப அழுதுட்டான், ரொம்ப அழுதுட்டான், ஒரு மாதிரி ஆகிட்டான். ஆனால் பூர்ணிமா பற்றி பேசும்போது தான் ரொம்ப காமெடியாக இருந்தது. இந்த மைக்கை வந்து நாங்கள் அவ்வளோ இதுவும் லவ் பண்ணுறோம் அப்படி பண்ணி சொல்லும்போது, ஏய் மைக் இல்லாமல் தான் பல தடவை பேசியிருக்க, மைக்கை மறைச்சி வேறு பேசியிருக்க, இவ பேச்சப்பார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? அடுத்து ரவீனா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ச்சே இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. சரியா? கூல் சுரேஷ் வந்து நல்ல விஷயம் சொன்னார். உங்கள் வாய்ஸ் வந்து இங்கே கேட்கறதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு தான், அது இல்லைன்னா நீங்கள் வந்து ஒன்றும் கிடையாது. ஸோ அதோடைய முக்கியத்துவத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் விஷ்ணுவும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் சொன்னார்.
இந்த வீட்டில் இதுதான் வந்து மக்கள்கிட்ட கனெக்ட் பண்ணுற ஒரே ஒரு சோர்ஸ். இது இல்லைன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்ம இருக்கும் பொழுது இது நான் பேசுனது மட்டும்தான் நான் என்ன யாருன்னு சொல்லி அடையாளப்படுத்துது வெளியே. ஸோ அதை தான் நான் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ரவீனாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலேயே நம்ம மைக்கை வந்து கொண்டுட்டோமா, அது மர்டர் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ போச்சே அப்படின்ற மாதிரி இது ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்குங்க. கடைசியாக வந்து எல்லாம் கும்பிட்டு கண்ணீர்லாம் வந்து தொடச்சி தூக்கி போட்டாங்க அப்படிங்கிறது தான். என்ன இருந்தாலும் இப்படி ஒரு துயர சம்பவம் வந்து பிக்பாஸ் வீட்டில் நடந்துடக்கூடாது, நானும் வருத்தப்பட்டேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து விஜய் அர்ச்சனா எவ்வளோ மாத்திரங்க போடுவாங்க மனுஷி, அப்பா காலைல எட்டு, நைட்டு பதினாறு, சாயந்தரம் முப்பத்தி ரெண்டு, ஆக மொத்தம் அறுபத்தி ஏழு மாத்திரை போடுறாங்க போல். டக்கு டக்கு டக்குன்னு போட்டுட்டு இருக்காங்க. அவங்களே சொல்கிறாங்க எனக்கு லிவர் எதுவும் போயிடும் போல், இங்கேருந்து போகிறக்குள்ளேயும் எனக்கு ரொம்ப முடியலங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எடுக்கக்கூடாதுங்க மாத்திரை இல்லை, பாவமாக தான் இருந்துச்சு அவங்கள பார்க்குறதுக்கு. ம் இவ்வளோ மாத்திரை போட்டால் என்ன ஆகிறது உடம்பு அப்படிங்கிறது தான். அடுத்து அன்சீனில் ஒரு ப்ரோமோ வந்திருக்குங்க, அது ஜாலியாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, என் வீட்டில் அவன் இருந்தேன்னு அந்த பாட்டை வந்து நம்ம விஷ்ணு பாடுறாரு. ஆ அவள் டேடி மூஞ்சி சரியில்லைன்னொடனே வி இவரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க தினேஷை, மம்மின்னொடனே விச்சுவை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ம் இதுங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதுக்கு நீங்கள் மம்மி டேடியாக இருக்கணுமாடா விச்சுவும் தினேஷ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்புறம் தினேஷ் வந்து வெளியேறிட்டார் முடிஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒன்றும் நடக்கலை அந்த மாதிரி, அதை வந்து பரப்பிட்டு இருக்காங்க அவ்வளோதான். மற்றபடி ஓட்டு போடுங்க, இன்னும் அதை பற்றி டிசைட் ஆகலை எவிக்ஷன் பற்றி. சரிங்களா, அதுதான் வந்து நான் பேசணும்னு வந்தேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.